மீன ராசிக்கு ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மார்ச் டு ஏப்ரல் காலத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த முதல் பாதியில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அந்த காலகட்டங்களில் கட்டுக்கடங்காம செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்துச்சுன்னா இம்மிடியட்டாக அதை வந்து கவனத்தில் கொண்டு தேவையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்திலையும் நீங்கள் இருக்கீங்க. அதே மாதிரி உங்களை வந்து ஆசை காமிச்சு எதுலையாச்சும் இழுத்து விட பார்க்கும். ஸோ அதிகமான முதலீடை வந்து உங்களை செய்ய வைக்க பார்க்கும். அப்படி நீங்கள் போய் மாட்டிங்கன்னாலும் அதுவுமே உங்களுக்கு சிரமங்களை கொடுக்கும். வாக்குவாதங்கள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல பணிஞ்சு போயிடுங்க. அப்படி நீங்கள் செய்துட்டீங்கன்னாலே உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பண்ணாது. மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 12ஆம் வீட்டில் சனி இருக்கார். 12ஆம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஏழரை சனி இப்போ உங்களுக்கு துவங்குது. இது துவங்கி உங்களுக்கு இனிமேல் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழப்போகுது. ஆனா உங்களுக்கு ஒரு பக்கம் ராகுமே ராசியில இருக்காரு, உங்க ராசியிலே நின்றுகிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கெடுதல்கள் நடந்துருமான்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் மேம்படும், சொத்து பிரச்சனைகள் தீரும், கடன் அடையும். மார்ச் டு ஏப்ரல் காலத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த முதல் பாதியில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அந்த காலகட்டங்களில் கட்டுக்கடங்காம செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிகழும். மார்ச் ஏப்ரல் காலகட்டத்தில் நிகழப்போகுது, 2024 சொல்கிறேன். அந்த ஒரு சில காலகட்டங்களில் மட்டும் நீங்கள் வந்து செலவுகளை கட்டுப்படுத்தினால் போதுமானது. குறிப்பாக அதிக வட்டிக்கு கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. மற்றபடி வந்து இது உங்களுக்கு பிரச்சனை தராத காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வந்து குருவே மூன்றாம் வீட்டிற்கு வந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானம், நல்லதல்ல அப்படின்னாலும் கூட அது உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை எல்லாம் தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் வீட்டிலையுமே குருவுடைய பார்வை வேற பதியுது. இது வந்து திருமண யோகங்களை உண்டு பண்ணும். இதுல 9ஆம் வீட்டு குரு பார்வை அப்படிங்கிறது இவ்வளோ நாள் வந்து குழந்தை பாக்கியமே இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் சொல்றேன், ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். மழலை பேச்சு கேட்பதற்காக, அந்த ஒரு சப்தம் கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களாகட்டும் தாய்மார்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த சமயத்துல ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு மழலை சத்தம் கேட்கும்போது அந்த வீடே வந்து மனநிறைவடையும். வயதான பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பேர பிள்ளைகளை கொஞ்சலாம். அவங்க கணவன் மனைவி வந்து இவ்வளோ நாள் வந்து உலகம் வந்து என்னென்னமோ சொல்லியிருக்கும், பட் அந்த அவசொல்ங்கிறது நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்ப இந்த 12ஆம் வீட்டு சனிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா குருவால் காப்பாற்றப்படுகிறீர்கள். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு ஜூலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டில் அந்த சனியுடைய பார்வை இருக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து திடீர் செலவுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நீங்க கடன் வாங்குவதை தவிர்த்தாலே போதுமானது. உங்களுடைய செலவுகளுக்கு ஏற்ற வரவுகள், அதை நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படிங்கிறதையுமே உங்களுக்கு இந்த கிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்துச்சுன்னா இம்மிடியட்டாக அதை வந்து கவனத்தில் கொண்டு தேவையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்திலையும் நீங்கள் இருக்கீங்க. இந்த வருட இறுதியில பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லாத காலகட்டமாக இருந்தாலும் உங்களை அதிகம் பேச வைக்கும். சமயத்துல வந்து ஏதாவது ஒரு டென்ஷன்ல நீங்க வந்து ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க, அது குடும்பத்துல வாக்குவாதமாக மாறிடும். அது நிறைய மனக்கசப்புகளை உண்டு பண்ணி விட்டுரும். அதே மாதிரி உங்களை வந்து ஆசை காமிச்சு எதுலையாச்சும் இழுத்து விட பார்க்கும். ஸோ அதிகமான முதலீடை வந்து உங்களை செய்ய வைக்க பார்க்கும். அப்படி நீங்க போய் மாட்டீங்கன்னாலும் அதுவுமே உங்களுக்கு சிரமங்களை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகள், அதிகப்படியான கடன்கள், இதை நீங்க தவிர்த்துட்டாலே பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக கவனம் செலுத்தணும் தான். வாக்குவாதங்கள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நீங்க முதல்ல பணிஞ்சு போயிடுங்க. அப்படி நீங்க செய்துட்டீங்கன்னாலே இந்த ஏழரை சனி துவங்கக்கூடிய காலகட்டமாக இது இருந்தாலும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்காக இந்த ஆண்டு வந்து நீங்கள் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இது வந்து நிச்சயம் வந்து பாஸ் மார்க் தான். ஒரு 40% வந்து மார்க் தரலாம். ஒரு பாஸ் மார்க் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப முழுமையாக ஃபெயிலியர் ஆயிடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய நடத்தையின் காரணமாக, உங்களுடைய ஹம்பிள் நேச்சராக நீங்கள் உங்களை வைத்துக் கொள்ளும் பொழுது பெரிய சிரமங்களிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். ரொம்ப இயல்பாகவே இந்த ஆண்டை நீங்கள் கடந்து வந்து விடலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்கு அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம், இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோட அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் 3 நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.